அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டம், துன்பம், துயரத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் மிதுன ராசியினருக்கு 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் நீங்கள் இழந்த அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறாரு. சிம்மராசியில் சுக்கிர பகவானும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருப்பது யோக அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர் 3ஆம் இடத்திற்குரிய சூரியனோடு இணைந்திருக்கிறாரு. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே புத்தி பூர்வமாக செயல்படுத்துவீங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இல்லத்தில் சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. எந்த உதவியும் கிடைத்து விடுங்க. அதே போல அஷ்டமாதிபதி சனி வக்ரகதி அடைந்திருப்பதால் ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து சற்று மூச்சு விட இருக்கீங்க. உடன்பிறப்புகளுடைய வீடுகளில் சுப காரியங்கள் நடைபெற இருக்குதுங்க. இந்த சுப காரியங்கள்ல நீங்கள் முன்னிருந்து நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு உயர இருக்குது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டுங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. காரணம் சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. அதே போல மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது வார தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் விரையாதிபதி சுக்கிரனோடும் சகாய ஸ்தானாதிபதி சூரியனோடும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. எனவே தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்குங்க. திட்டமிட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க.
குடும்ப முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல சகோதரர்களுடைய ஆதரவு உண்டுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவோடு எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இதன் விளைவாக இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் செய்த முயற்சி கை கொடுங்க. நிலன் புலன்களை வாங்கவோ விற்கவோ நினைப்பவர்களுக்கு இது சிறப்பான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா நீங்கள் மனதில் நினைத்தபடி நல்ல ஒரு நிலத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல உங்களோட பகை பாராட்டிய சொந்தங்கள் இப்பொழுது உறவாட நெருங்குவாங்க. குரு மங்கள யோகம் செயல்படுவதால் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கக்கூடிய சூழல் உருவாகுங்க. வீட்டில் திருமண வயதை எட்டியுள்ள பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் திருமணம் செய்ய எடுத்த முயற்சி கைகூட இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக இந்த முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அவர்களுக்கு திருமணம் செய்ய எடுத்த முயற்சி கை கொடுங்க. புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் உருவாகும். புகழ் பெற்ற ஆலயங்கள் சென்று வழிபட்டு வரும் வாய்ப்பும் உருவாகும் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. இதன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் புதன் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்குங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. எடுத்த முயற்சிகளிலும் இடையூறுகள் வந்து கொண்டே இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. கொள்கை பிடிப்போடும் செயல்பட முடியாது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்குங்க. சக பணியாளர்களினாலும் பிரச்சனைகள் வந்து நேரிடும் என்பதால இது மாதிரியான காலகட்டங்களில் உத்தியோக ரீதியான இடங்கள்ல சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியங்க. தொழிலில் பங்குதாரர்களால் பிரச்சனைகள் உருவாகும். எதிலும் கவனம் தேவை என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சகாயஸ்தானத்திற்கு வரும்போதில் பிள்ளைகளால் பெருமை வந்து சேருங்க. படிப்பு முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு இப்பொழுது வேலை கிடைக்குங்க. அதே போல பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்கலாமா என்று சிந்திப்பீங்க. அந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டிலிருந்து அனுகூலமான தகவல்கள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் இனிமை தரும் விதத்தில் அமையிருக்குது. உடன்பிறப்புகள் இல்லங்களில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இந்த சுபகாரிய முயற்சிகள்ல எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதனால் உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு உயருங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல் கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு தன்னம்பிக்கை உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மாணவ மாணவிகள் கல்விக்காக எடுத்த முயற்சிகளுக்கு கைகூடும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு சுப காரியங்கள் நடைபெறும் சூழல் உருவாகும் என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு 8 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறும் நேரத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் அகலுங்க, சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. பாக பிரிவினை பற்றிய பேச்சு உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. முன்னோர்களினுடைய சொத்துக்களுடைய முறையான பங்கீடு கிடைக்க முக்கிய புள்ளிகளை சந்திப்பீங்க. சகோதரர்களிடையே கருத்து வேறுபாடு அகல விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லதுங்க. அஷ்டமாதிபதியாகவும் சனி விளங்குவதால் அவர் வக்ரம் பெறும் வேளையில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. நீண்ட நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள் கூட இப்போது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சனி பகவான் தற்போது வக்ர இயக்கத்தில் இருப்பதால் உழைப்பு அதிகரிக்குங்க. வியாபாரங்கள்ல போட்டிகளை நீங்கள் சமாளிக்க சற்று பாடுபட வேண்டி இருக்குங்க. இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிறு தோறும் சூரிய நாராயணரை வணங்குங்க. திங்கள் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.